சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது A M House sales Trichy. இப்போ திருச்சி நண்பர்களை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். K K Nagar S B I O school இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம், ஆயிரம் சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற இடத்துடைய அளவு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் கரண்ட் இழுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. முடித்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். கரெக்டாக பத்து வருஷம் ஆகுது. இது வந்து சு வந்து மணலில் கட்டின வீடு இது. அந்த வீடு அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அறுபத்தி ஒரு லட்சம் வரைக்கும் கேட்டு வீடு கொடுக்கல. நல்ல வீடு இது. வாஸ்து பார்த்து கட்டின வீடு, சூப்பராக இருக்கும். ஒரு வாங்கி ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணால் போதும். வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு. இந்தியன் பேங்கில் இவங்க முப்பது லட்ச ரூபாய் லோன் வாங்கியிருக்காங்க. லோனையும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ஓசி வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு அழகான வீடு, சூப்பரான வீடு, சொந்தமாக மணலில் கட்டினோன்னு எதுவும் மெயினில் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது நண்பர்களே. இது போல் ஒரு சில வீடு தான் இந்த விலைக்கு வரும், பார்த்துக்கொள்ளுங்கள்.